ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூரி சுடுறதுக்கு இனி அதிக எண்ணெய் தேவைப்படாதுங்க. வயசானவங்களும் சரி, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, தயங்காமல் இந்த பூரியை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த பூரியில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட இருக்கவே இருக்காது. அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். கூடவே நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான சில இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸுங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த பழத்தை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ வந்து யூஸ் பண்ண போகிறது இந்த தோலை தாங்க. இந்த தோலை நம்ம தூக்கி தான் போடுவோம். ஆனால் இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுடுங்க இந்த மாதிரி. இதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. இந்த வாழைப்பழத்தோலில் வந்து பாஸ்பரஸ், மக்னீசியம், சோடியம், கால்சியம், அயன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இது நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரை கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம முகத்தில் வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வயசான தோற்றம் கொடுக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து இல்லாமல் ரொம்பவே இளமையாக இருக்க வைக்குங்க. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள், ரிங்கிள்ஸ் இதெல்லாம் போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை கூட ஒரு நல்லா வந்து ப்ளீச் பண்ணக்கூடியது அங்கே. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இந்த மாதிரி ஒரே ஒரு பல்லு பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு பல்லு பூண்டு தாங்க நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ இந்த பூண்டை வந்து இந்த மாதிரி ஒரு இடிகள் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இது மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை இன்னமும் வந்து நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு 2 பொருள் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது நம்ம எதுக்காக ரெடி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ இது கூட நம்ம சேர்க்குறது வந்து மிளகாய் தூள் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். இதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அதாவது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு, மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெயிலலாம் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இது நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் சில நேரம் இட்லி தோசை இதெல்லாம் இருக்கும். ஆனால் சட்னி சாம்பார் மட்டும் காலி ஆகிடும். இப்போ கடைசியாக சாப்பிட்றவங்களுக்கு சட்னி சாம்பார்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ அவங்களுக்கு டக்குன்னு இதை ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒரு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக வந்து நம்ம வந்து ரொம்பவே கஷ்டப்படலை, அடுப்பில் நின்று வேலை பார்க்கல, கேஸ் தேவை கிடையாது. சிம்பிளாக ஒரு நொடியில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு சைடிஷ் தாங்க. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போவுமே இதை மட்டும்தான் செய்வீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு காலியான பேனா ரீஃபில் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ரீஃபிலோட ஒரு முனையை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து சீவி விட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து சின்ன ஹோலாக இருக்குது, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சீவி விட்டுருக்கேன். இப்போ இந்த ரீஃபில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண இந்த துண்டை வந்து நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதிரி ஹேர் ஆயில், தேங்காய் எண்ணெய் பாட்டில் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதில் வந்து அந்த சின்ன ஹோலில் வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுடலாம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு தேவையான எண்ணெய் வந்து நல்லா கரெக்டான விதத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக இந்த ஹேர் ஆயில் வந்து வருது பாருங்கள். ஸோ இது நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம தலையில் தேய்க்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த வேர்க்காலில் அந்த முடியிலலாம் கரெக்டான அளவு இது போய் நமக்கு சேரும். அதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து பரோட்டா, பூரி இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து மாவு பிசைவோம்ல, அப்போ அந்த மாவு வந்து நம்ம கையில் வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். சில பேருக்கு அந்த மாவு பிசைகிறதே பிடிக்கவே பிடிக்காது, இரிட்டேட்டடாக இருக்கும், கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வந்து நீங்கள் மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி கைகளில் இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் கூட மாவு கைகளில் ஒட்டவே ஒட்டாதுங்க. இப்போ பாருங்கள், மாவு பாருங்கள் ஒட்டவே ஒட்டலை. நான் நல்லா பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவு கைகளில் ஒட்டுறதுனாலே சில பேருக்கு வந்து மாவு பிசைறதே பிடிக்காது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை வந்து சுரண்டி சுரண்டி எடுத்து போட்டுகிட்டே ஒட்டி மாவு வந்து பிசைய வேண்டியதாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து அப்பளம்லாம் பொரிப்போம்ல, அதுக்கு நம்ம வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் வந்து அப்பளம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த அப்பளம் பொரித்த எண்ணெயை வந்து நம்ம வந்து வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. நம்ம இதை காய் பொரியல் பண்ணாலும் சரி, இல்லை என்ன டிஷ் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த அப்பளத்தோட ஸ்மெல் வந்து அந்த டிஷ்ஷில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து டேஸ்ட்டு குறைவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த அப்பளம் பொரித்த எண்ணெயை வந்து நம்ம எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த அப்பளம் பொரித்த எண்ணெயோட நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது பார்க்கும்போதே தெரியுது ரொம்ப சின்ன கடாய் தான். இதில் நான் எண்ணெய் கூட கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம பூரி சுட்டு பார்க்கலாம் பாருங்கள்.
இந்த மாதிரி பூரி வந்து கொஞ்சம் கூட எண்ணெயை அப்சர்வ் பண்ணாமல்ட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கும். இது பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குன்ட்டு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட வந்து இந்த பூரி வந்து அப்சர்வ் பண்ணாதுங்க. ஸோ ரொம்ப தாராளமாக பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். அதாவது இந்த வயசானவங்க, பெரியவங்க, கொலஸ்ட்ரால் பிரச்சனைங்க இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி இந்த ஆயிலில் வந்து பூரி சுட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து இல்லாமல்ட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெயே இல்லை. சில பேர் வந்து சுடும்போது பூரியில் வந்து அப்படியே எண்ணெய் வந்து நிறைய ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.